வணக்கம் கடகாலன். இருக்கா வலை இறக்கிட்டு இருக்கோம். வவால் மீன் பிடிக்கிற வலை. அப்பா மாமா வலை இறக்கிட்டு இருக்காங்க. அதான் நம்ம கொடி லைட். அது கொடிக்கிட்ட வந்திருக்காங்க மாமா. வலை இறக்கி முடிக்க போகிறோம். ஒரு பத்து போயா வலை தான் இருக்கும். அப்பா மாமா இறக்கிட்டு இருக்காங்க. ஆஃப் பண்ணிக்கோவா. வலை இறக்கி முடிக்க போகிறோம். நம்ம சிக்னல் லைட்டுக்கு மேலே போகிறோமா ஒரு வலை ஒன்று இறக்கிட்டு வராங்க.
போடு நீங்களாம் சாயா கூட கல் தட்டாது பாரு, வெள்ளம் எப்படி சாயுது பாரு.
அதோட ப ப படிகளை அதை சுத்தம் பண்ணிக்க பாரு. ரெண்டு பேரும்
ம், இதெல்லாம்.
கரை இருக்கிற லைட்.
பார்க்குறது கரைக்கிற லைட்டு கடல்லேருந்து பார்த்தா கிட்டவா தான் தெரியும்.
இந்த கரை இருக்குது லைட். கரையிலேருந்து நம்ம
எல்லாம் தூங்குறீங்க, எங்கள் நாங்கள் முழிச்சுன்னு இருக்கிறோம்.
it is fisherman life. கரையிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரம் இருக்கும் கடலில்.
பதினொன்று முக்கால்.
பன்னெண்டு முக்காப்பா
ஆ பதினொன்று முக்கால்.
ஆ அவனுக்கு ரெண்டு பேர் பக்கத்துலேயே லைட் அடிச்சு நிற்கிறானுங்க, ஒன்றும் புரியலையே.
ரெண்டு போட்டும்
ஆ
ஆ கிட்டத்தட்ட சண்டை போடாமல் இருந்தால் நீங்கள்
சண்டை போகிற மாதிரி இருந்தா
சண்டையில் இருந்தால் தான் இருக்குது லாபம். ஒன்றும்
நம்ம லைட்டு பக்கத்தில் போட்டு அப்படி தூக்கி போயிட்டான்.
அப்படி போயிட்டாங்க.
புரியலையா?
ஆமாம் ஆமாம். கல் கல் கல்லுக்கு
அவன் சிக்னல் லைட் கட்டி விட்டு வலையை தெற்க இறங்கிட்டு வந்துட்டோம்.
நம்ம லைட்டு பார்த்துட்டு அப்படி போயிட்டான்.
நம்ம சிக்னல் லைட்டு பார்த்து அந்த போட்டுக்காரங்க வந்து கொஞ்சம் வடக்கா போயிட்டாங்க, காலி காலியாக போகணுன்ட்டு.
நம்ம லைட்டு கணக்குலேயே இருக்கு பாரு. அவன் லைட்டு அவன் லைட்டு அண்ணாட்டக்குது, நம்ம லைட்டு தெற்கு தெற்குக்குது.
மேலே இருக்குதுப்பா.
தெரியுதா லைட்டா?
ஆ தெரியுது தெரியுது.
லாஞ்சி வந்தால் கூட அண்ணன் என்ன
தலையால் சிக்னல் லைட் கட்டி வச்சுருக்கோம். இப்போ போட்டுக்கு வந்தால் லாஞ்செலாம் வந்தாங்கன்னா சிக்னல் லைட்டை பார்த்துட்டு இப்படி ஓரமாக போவாங்க, ஒதுங்கி போவாங்க. சிக்னல் லைட்னா நமக்கு ஒரு பாதுகாப்பு. இங்கே வலை விட்ருக்கோம், வலை டேமேஜ் ஆகாத அளவுக்கு அதை கழிச்சிக்கிட்டு ஓரமாக போவாங்க. கரை மேலான்னு பார்த்து போவோம். போட்டை வந்து வாஷ் பண்ணுறோம். போட்டை கழுவி விட்டு அடுத்து ஸ்லீப்பிங் மோடு தான். நம்ம ஸ்டார்டிங் விட்டால் நம்ம வலையுடைய சிக்னல் லைட்டு
இல்லைப்பா.
நல்லா அடிக்குது பாருங்கள். லைட்டாக தெரியுதுப்பா.
இப்போ இடைய போயிட்டாங்க, நம்ம வளர்க்கிட்டே வந்தாங்க.
டார்ச் லைட், அது ஒரு போட்டு.
இந்த அந்த ரெண்டு லைட்டும் ஒன்றா போகிறான் கிட்ட.
அதான் ரெண்டு லைட் ஒன்றா போகிறான்.
இப்போ அந்த ரெண்டு லைட்டு தெரியுதுன்னா ரெண்டு லைட்டுமே வந்து ஒரு ஒரு போட்டு.
நீ வேணான்னு கட்டிடுறாங்க.
சண்டை போடாமல் இருந்தா
அதுக்கு அண்ணாண்டு வருவான்ல, இந்த ரெண்டு வேலை ஒன்றா அண்ணாண்ட அவன்
இந்த ரெண்டு டார்ச் லைட்டுமே ஒரு ஒரு போட்டு பக்கத்து பக்கத்துலேயே வலை இறக்கிட்டு போகிறாங்க. அதான் இங்கேருந்து எப்படியும் ஒரு கிலோமீட்டர் தூரமாக இருக்கும். நம்ம வலையை விட்டோம், வலையை விட்டு உக்காண்ட்ருக்கோம். நம்ம போட்டுக்கு கரைபுறமாக ஒரு போட்டு போகிறாங்க, வலை கட்டுறதுக்கு போயிட்டுருக்காங்க.
நம்ம தெம்மேலா சைடில் போயிட்டுருக்காங்க. வலையுடைய கொடு வலை பூரா ஆயிடுச்சு, எலி கடிச்சு. அப்பா அதை சரி பண்ணுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காரு. கொடு வலையை பொத்த போகிறாரு.
மணி மணி பன்னெண்டு பத்து.
டைம்
ஆ பத்து நிமிஷம் சுலோ, பத்து நிமிஷம் பின்தங்குது. அதை கணக்கு பண்ணால் பன்னெண்டு பத்து.
பன்னெண்டு பத்து ஆகுது. நைட்டு பன்னெண்டு பத்துக்கு அப்பா கொடு வலையை பொத்திட்டு இருக்காரு.
ஊசி போக மாட்டேங்குது.
தூங்குற டைமில்
படுத்து தூங்குப்பா, படுத்து தூங்குப்பா,
எலி கடித்து கிழிஞ்ச கொடுவலையை அப்பா இப்போ சரி பண்ணிகிட்ருக்காரு. இந்த டைமில் அப்பா ஏன் கொடுவலையை பொத்துறாருன்னா, நம்ம வலையை பற்ற ஆரம்பிச்சிருவோம். வலையை பற்றும் போது இந்த கொடுவலில் போட்டு தான் வலையை பற்றுவோம். இந்த வலை வெயிட்டான வலை, ஹைட்டாகவும் இருக்கும். கொடுவலை கிழிஞ்சிருந்ததுன்னா வலை ஒரு பக்கமாக வந்து தொங்கிடும். அதனால் அப்பா அதை சரி பண்ணுறாரு. எலியால் எலி கடித்தா எலியால் மீனவர்கள் சந்திக்கிற பாதிப்புகளை பார்க்குறோம். வலையெல்லாம் கடித்து தும்சம் பண்ணுறோம் எலி.
படுத்து தூங்குப்பா. மணி பன்னெண்டு மணி தானே.
தூங்குற மாதிரி கொடுவலை பொத்துறதை ஃபோக்கஸ் பண்ணார்.
ஊசி போக மாட்டேங்குது. சின்ன கண்ணு, ஊசி பெருசு.
வவ்வால் மீன் வந்திருக்கு.
வர்றதுக்கு மூணு மூணு ஆ ஆ
இந்த மீன் கொஞ்சம் பெருசாக இருக்குது.
ம்
மூணு மூணு நூறா முப்பது மீன் வந்தால் முப்பது கிலோ ஆகி.
நமக்கு வந்ததுலேயே இது கொஞ்சம் பெரிய மீன், ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கும்.
எல்லாம் பொடி பொடியாக
மாமா ஒரு மீன் பேக்குறாரு. இந்த மீனும் ஒரு கிலோ இருக்கும்.
பரவாயில்லைங்க. ம் மொதல்
மாமா
அது ஊரா இது அது வந்துச்சா?
ஆ தானே ஒரு கல்லில் வந்து கல்லு கல்லு போயிட்டு போகுது. ஆஹா ஆஹா.
ம், அப்படியே போடு, அப்படியே போடு.
இல்லை இல்லை, அது
அந்த பத பதிக்குது
ஆ
வலையை பிடிக்குது அந்த பா என்ன
இதான் சொன்னேன். ஒரு
ஒரு கண்ணாரில் ஒரு அரசுக்கலாம். சூப்பர். ஏற்கனவே இல்லையா?
நல்லா கரிச்சின்னு
விட்டா அர்த்தம் போயிடும். அது போகிற போக
சவுண்டு பத்தியா?
பல்ல கட்சிக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு நான் ஆகிக்கலாம்.
இதான் ஊந்துக்கிறாங்க. வாங்கிட்டு எப்படியே பூரி பூரி ஆகிடுது நினைக்கிறேன். என்ன போட ஒரு ஆள் பறிச்சதுன்னா ஓட்டுரும் இந்த பக்கம் வந்து ஏதோ பூரியாக கிழிச்சு போயிடுச்சு.
கண்ணாடி பாறை காட்டு. மீன்
கண்ணாடி பாரு,
கண்ணாடி பாறை, ஒட்டப்பாறை நாங்கள் சொல்லுவோம். ஒரு மூணு மீன் வந்தது. வந்ததில் நமக்கு தான் பெரிய மீன்
கண்ணாடி பாரு.
கண்ணாடி பாறை.
கடல் காதலன் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அமுக்குங்க.